தினம் ஒரு திவ்ய தேசம் காணொளியில் இன்று நாம் பார்க்க இருப்பது தஞ்சாவூர் மாவட்டம் புள்ளபூதங்குடி வல்வில் ராமர் திருக்கோயில். தசரத சக்கரவர்த்தியின் மகன் ராமபிரானாக அவதரித்த திருமால் அவருடன் சீதா பிராட்டி மற்றும் லக்ஷ்மணன் கானகம் சென்றிருந்தபோது இலங்கை மன்னன் ராவணன் சீதா பிராட்டியை கவர்ந்து இழுத்துப் போகும் பொது கழுகுகளின் அரசன் ஜடாயு சண்டையிட்டு கீழே விழுந்து உயிர் துறந்தார். உயிர் துறக்கும் தருவாயிலும் ராமா ராமா என்று அவரது உதடுகள் முனகியதைக் கேட்டு அங்கே வந்த ராமபிரான் மடியிலேயே உயிர் துறந்தார். அவருக்கு அங்கேயே இறுதி சடங்கு செய்தார் ராமபிரான். ஜடாயு மன்னனுக்கு இறுதி சடங்கு செய்த இடம் ஆதலால் அதே இடத்தில் கோயில் கட்டப்பட்டது. சோழர்களால் கட்டப்பட்ட இத்தலத்தில் சோஃபான விமானத்தின் கீழ் ராமபிரான் சயன கோலத்தில், அதாவது பள்ளி கொண்ட கோலத்தில் அருள்பாலிப்பது சிறப்பானதாகும். இத்தல ராமபிரான் வல்வில் ராமர் என்று அழைக்கப்படுகிறார்.